ஆ வாங்க குமார், இருங்க. நீங்கள் தான் ஒய்ஃபா? உங்கள் பேர் என்ன?
ஆமாங்க, என் பேர் பிரியா.
ஓ ஹலோ பிரியா, சொல்லுங்க, இன்றைக்கு எதுக்கு ஹாஸ்பிட்டல் வந்திருக்கீங்க?
அவங்களுக்கு நைட்லேருந்து ஒரே பிளட் வாமிட்டிங்காக இருக்குது, இன்னும் ஸ்டாப் ஆகலை. பெயினும் அப்டமனில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க, அதான் வந்திருக்கோம்.
ஓ ஓகே, எமர்ஜென்சிக்கு போனீங்களா?
எமர்ஜென்சி போகலிங்க, இவங்க தான் வர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, அதனால தான் போகல.
ஓகே, அப்போ கொஞ்சம் டீட்டெயில்ஸ் சொல்ல முடியுமா? எத்தனை மணிக்கு வாமிட் பண்ண துவங்கினேன்?
நைட்டு ஒரு டென்லேருந்து இருக்குங்க பிளட் வாமிட் எடுத்தாங்க ஒன் டைம். அதுக்கப்புறம் ஒரே வலின்னு துடிச்சிட்ருக்காங்க, இப்போ வரைக்கும் வலி ஸ்டாப் ஆகலைங்க.
ஓகே, எவ்வளவு வாமிட் பண்ணியிருப்ப? என்ன கலர் இருந்துச்சுது?
கொஞ்சம் கிளாட் இருந்துச்சு, ஆனால் ஒன் டைம் தான் அந்த பிளட் வாமிட் எடுத்தாங்க. கொஞ்சம் பிளட் வாமிட் எடுத்துகிட்டு அப்புறம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. வலி தான் இன்னும் நிற்கலைங்க, வலியில் ரொம்ப துடிக்கிறாங்க. கொஞ்சம் ஐஸ் கொடுத்தோம், அப்புறம் கொஞ்சம் மில்க் கொடுத்தோங்க, அதில் ஸ்டாப் ஆயிடுச்சு.
ஓகே, வாமிட் பண்ணும்போது தூங்கி கொண்டு இருந்தாரா, டீ ஏதாவது குடிச்சு கொண்டு இருந்தாரா?
அவர் ஆல்கஹால் அப்பவும் குடிச்சிட்டு தாங்க இருந்தார், அதை ஸ்டாப் பண்ணலைங்க. ஆமாங்க, குடிக்கும்போது தான், குடிச்சிட்டு இருக்கும்போதே அந்த வாமிட் வந்து ஓடி போய் சிங்கில் ஃபுல்லாக எடுத்துட்டாருங்க.
ஓ ஓகே, கணக்க குடிப்பாரா?
அவர் சொல்ல மாட்டாருங்க, அது ஸ்கூல்ல இருந்தே இருக்குங்க அந்த பழக்கம்.
ஓ அப்போ மொடா குடிக்காரனா? ம் ஓகே ஓகே பிரியா, நீங்கள் சொல்கிறத கேட்டால் சிம்டம்ஸ் கொஞ்சம் சீரியஸாக இருக்குது. ஓ எக்ஸாமினேஷன் செய்து கொஞ்சம் டெஸ்ட் செய்து பார்ப்போம். அதுக்கப்புறம் தெரியும் என்ன நாங்கள் நெக்ஸ்ட் ஸ்டெப்ஸ் எடுக்கணுமென்று. ஸோ நீங்கள் இங்கே இருங்க, நான் குமாரை மட்டும் எக்ஸாமினேஷன் ரூமுக்கு கொண்டு போய் கொஞ்சம் டெஸ்ட் செஞ்சுட்டு வரேன்.
ஓகேங்க.
சரி, நீங்கள் வாங்க.
ஓகே பிரியா, நான் குமாரை எக்ஸாமின் பண்ணினான். இது கொஞ்சம் சீரியஸ் போல தான் இருக்குது. ஸோ கொஞ்சம் டெஸ்ட் செய்யணும். நான் எல்லாம் உங்களுக்கு எழுதி தந்துடுறேன். அந்த டெஸ்ட்டை போய் செஞ்சுட்டு வாங்க, அதுக்கப்புறம் பார்க்கலாம். ஆனால் ஜென்ரலாக கணக்கு குடிக்கிறவங்களுக்கு லிவர் கொஞ்சம் டேமேஜாக இருக்கும். இவர் ரொம்ப அதிகமாக குடித்தபடியாக கொஞ்சம் கூட சீரியஸ் டேமேஜ் இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். ஆனாலும் எந்த லெவலில் டேமேஜ் இருக்குன்னு தெரிஞ்சால் தான் அதுக்கேற்ற அப்ரோப்ரியேட் மெஷர்ஸ் எடுக்கலாம். பிளட் வந்தபடியாக அவர் இந்த வாமிட்டில் அந்த மீனிங் ஹெம்ரேஜ் கொஞ்சம் நடந்திருக்கு, மேபி இன்டெஸ்டைன்ஸ் இல்லாட்டி ஸ்டமக்கில். ஸோ இது கொஞ்சம் சீரியஸ் தான். எதுக்கும் எல்லா டெஸ்ட்டையும் செஞ்சுட்டு நாங்கள் அதுக்கப்புறம் டிசைட் பண்ணுவோம் என்ன செய்யணும்னு. ஓகேயா?
ஹலோ, ஏன் இவ்வளோ சோகமா இருக்கிறீங்க? ஆ, இங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகியிருக்கிறாங்களா? ஓ, ஆம், நான் இங்க தெரிஞ்சவங்க ஒருத்தவங்கள பார்க்க வந்தேன். ஆம், தப்புன்னு நினைக்காட்டா ஒன்று கேட்கட்டுங்களா? யார் அட்மிட் பண்ணியிருக்கிறீங்க?
என் ஹஸ்பண்ட் என் ஹஸ்பண்ட்
ஹஸ்பண்டா? ஓ, ஏதோ சீரியஸா அவருக்கு?
ஆமாம், அவங்களோட அவங்கள காப்பாத்துறதே கஷ்டம்னு டாக்டர்ஸ் சொல்லிட்டாங்க. எல்லா ஆர்கன்ஸும் டேமேஜ் ஆயிடுச்சு. நான் ஃபர்ஸ்ட் சிம்பிள் நினச்சேன், ஆனால் இப்போ பார்த்தா அப்படி இல்லை, எல்லா ஆர்கன்ஸும் டேமேஜ் ஆயிடுச்சு.
அழாதீங்க, எதுவா இருந்தாலும் சுகமாயிடும். நம்ம ப்ரேயர் பண்ணலாம். ஆண்டவரால கூடாதது ஒண்ணுமே இல்லை.
என் வீட்டு பக்கத்தில் இருக்கிற கிறிஸ்தவங்களும் இதான் சொன்னாங்க. ஒருவேளை இதெல்லாம் அந்த ஆண்டவரோட திட்டமா இருக்குமோன்னு எனக்கு தோணுது.
அப்படியும் இருக்கலாம், கண்டிப்பா.
நான் கிறிஸ்தவங்களை ரொம்ப தப்பா பேசியிருக்கேன். மறைமுகமா ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து நிறைய அவங்கள கிண்டல் பண்ணியிருக்கேன். அந்த ஆண்டவர் அப்படி இருக்கும்போது எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களா? இல்லை இல்லாட்டி என் தலையெழுத்து இப்படித்தான், அதை விட்டுருங்க.
இல்லைங்க, நீங்க தப்பா புரிஞ்சிட்டு இருக்கிறீங்க. பாவிகளை ரட்சிக்கவே கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார்னு வேதம் சொல்லுது. எப்ப நீங்க நினை செஞ்சதை குறிச்சு மன வருத்தம் பட்டீங்களோ, அது தப்புன்னு நினைச்சீங்களோ, அப்பவே நீங்க ஆண்டவர் கிட்டக்க வர தகுதி ஆயிட்டீங்க. அறிந்தும் அதன்படி செய்யாதவனே தண்டனைக்கு உட்பட்டு இருக்கிறான்னு வேதம் சொல்லுது.
எப்படியோ அந்த ஆண்டவர் என் தாலியை மட்டும் காப்பாத்துனாங்கன்னா நான் கடைசி வரைக்கும் அவங்களுக்கு நன்றி உள்ளவங்களா இருப்பேன்.
நான் போற சர்ச் பாஸ்டர் கிட்டக்க ரிங் பண்றேன். அவங்க கிட்டக்க பிரேயர் செஞ்சுக்கலாம். ஒன்னும் வரி பண்ணாதீங்க.
Hello, praise Lord pastor. நான் இங்க ஹாஸ்பிட்டல் வந்திருந்தேன். ஒருத்தங்களை மீட் பண்ணேன். அவங்க ஹஸ்பண்ட் சீரியஸா ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்கிறாங்க. நீங்க பேசுங்க, அவங்க கிட்டக்க ப்ரேயர் பண்ணுங்க. Thank you pastor. இந்தாங்க மேடம்.
ம். ஹலோ, என்னங்க இங்கே உட்காந்துருக்கீங்க? உங்களை நான் வார்ட் ஃபுல்லாக தேடிட்டு வரேங்க. எப்படிங்க இங்கே வந்தீங்க?
வார்டில் தான் இருந்தேம்மா. ஆனால் படுக்கை விட்டு எழுந்துருன்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. அப்படியே நான் இங்கே வந்துட்டேன். எப்படி வந்தேன்னே தெரில.
இப்போதாங்க ஒரு பாஸ்டர் கிட்ட ஃபோனில் நான் உங்களுக்காக ப்ரே பண்ணிட்டு வரேங்க. இப்போ உடம்பு எப்படிங்க இருக்கு? முடியாமல் படுத்திருந்தீங்களேங்க. வலிலாம் எப்படிங்க இருக்கு உங்களுக்கு?
இப்போ வலிலாம் ஒன்றும் இல்லை, சாதாரணமாக இருக்குது. மனசு தான் கஷ்டமாக இருக்குது. செஞ்ச தப்பும் செஞ்ச பாவம் தான் மனசை குத்திக்கிட்டே இருக்குது.
நீங்கள் எனக்கு பழைய மாதிரி கிடைப்பீங்கன்னு நினைக்கவே இல்லைங்க.
சுகம் இன்று தருகிறார். மனம் இறங்கும் தெய்வம் இயேசு, சுகம் தந்து நடத்தி செல்வார்.
உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. ரட்சித்து முடிவு பரியந்தம் இவர்களை காத்து வழி நடத்தி உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்.
பேதுரு வீட்டுக்குள் நுழைந்தார்.
ஒவ்வொரு மனிதனையும் ஆண்டவர் தொடும் விதம் ஒவ்வொரு விதமாய் காணப்படுகிறது. நம்முடைய கதாபாத்திரமாய் இருக்கிற இவரை கர்த்தர் தொட்ட விதம், அவருடைய சத்தத்தை கொண்டு மரணத்தின் வாயிலில் நின்ற இவரை தூக்கி எடுத்தார். சிலர் நேர்முகமாய் ஆண்டவரை தரிசிக்கிறார்கள், சிலர் வார்த்தையை நம்பி அவரை பின்பற்றுகிறார்கள். ஏராளமான ஜனங்கள் அந்த தெய்வத்துடைய அன்பைக்கு அன்பிற்காய் ஏங்கி அவர் பின்னால் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். முடிவு சமீபம். ஆனாலும் ஆண்டவரை சார்ந்தவர்கள் என்றென்றைக்கும் நித்தியத்தில் இளைப்பாறத்தக்கதாய் அவர் தன்னுடைய கரங்கள் இரண்டையும் நீட்டி அரவணைக்கிறவராய் இருக்கிறார். அவரை தேடுவோம், அவரை கண்டடைவோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.
குருடன் பர்த்திமேயு அன்று இயேசுவே இறங்கும் என்றான். பார்வை அடைந்து மகிழ்ந்தான். உடன் இயேசு பின்னே நடந்தான். பார்வை அடைந்து மகிழ்ந்தான். உடன் இயேசு பின்னே நடந்தான். யெகோவா ராஃபா இன்றும் வாழ்கிறார். சுகம் தரும் தெய்வம் இயேசு சுகம் இன்று தருகிறார். மனம் இறங்கும் தெய்வம் இயேசு சுகம் தந்து நடத்தி செல்வார். மனம் இறங்கும் தெய்வம் இயேசு சுகம் தந்து நடத்தி செல்வார்.